ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்து போகிறதுக்கு பிசிசி எடுக்க எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பிசிசி அப்ளை பண்ணுறதுக்கான விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோவில் மற்ற விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் குவைத்துக்கு PCC police clearance certificate apply பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மொபைல்லையே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு 500 ரூவா கட்டணம், ஓகேங்களா? இல்லை ரொம்ப சிம்பிளான மெத்தட் எதுன்னா இ சேவை மையம். இ சேவை மையத்தில் போனீங்க அப்படின்னா அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. 500 ரூவா கட்டணத்தை அவங்களே கட்டிடுவாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு சார்ஜாக ஒரு 100 ரூவா இல்லை 200 ரூவா, மொத்தம் 700 ரூவாக்குள்ளார செலவாகும். அவங்க பிசிசி அப்ளை பண்ணிவிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எந்த தேதி எந்த டைமுக்கு வரணும்னு உங்களுக்கு பேப்பர் கொடுத்துருவாங்க. அந்த டைமுக்கு அந்த தேதிக்கு நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா போதும், பிசிசிக்கு அப்ளை பண்ணிடலாம் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் ட்ராவல்ஸ் மூலியமாக போனீங்க அப்படின்னா 1000 ருபீஸ் வரைக்கும் ஆகும். 1000 to 1200, 1200 ரூவா வரைக்கும் ஆகும். பேசிக்கான பெஸ்ட்டான மெத்தட் எதுன்னா நம்ம இ சேவை மையம் தான் பெஸ்ட்டான மெத்தடாக இருக்கும். இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ அடுத்த வீடியோவே வரும். கம்பல்சரி பிசிசி ஆனால் தேவை. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.